காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 160. வேத வித்தை வளர. உதிரி உதிரியாக இப்படி அங்கங்கே சில பேர் சேர்ந்து செய்கிறது எடுபடாமல் சாஸ்வதமாய் நிற்காமல் உதிர்ந்து போய்விடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அதனால் எல்லாரும் உபகரிக்கக்கூடியதையும் சென்ட்ரலைஸ் செய்து நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் உண்டாகிறது. இதற்காகத்தான் மடத்தின் ஆதரவிலேயே வேதரட்சணத்துக்காக பலவித திட்டங்கள் போட்டு ட்ரஸ்டுகள் வைத்திருக்கின்றன. வேதரட்சண நிதிக்காரர்களை கேட்டால் விவரங்கள் தருவார்கள். அவற்றுக்கு திரவிய உபகாரம் செய்து வேத சாஸ்திர வித்தை வளர, அதுவும் பிராச்சீன முறையிலேயே வளரச் செய்வது உங்கள் கடமை. இந்த தேசத்தில் பிறந்து விட்டீர்களோ இல்லையோ, பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் இதன் சீதோஷ்ணாதிகளால் ஒரு சமயம் நடுங்கி விரைத்து கொண்டும் இன்னொரு சமயம் வியர்த்து கொட்டிக்கொண்டும் அவதிப்படுகிறீர்களோ இல்லையோ, அப்படி ஒரு அவதியாக நினைத்து கொண்டாவது இதையும் படுங்கள். என்னை குரு என்று சொன்னால் என் மிரட்டல் உருட்டலை கேட்டுத்தான் ஆகணும். இந்த ஸ்கீம்களின் பொதுவான நோக்கம் வாத்தியார்கள் வயிற்றுப்பாட்டை பற்றி நிர்விசாரமாக இருக்கும்படி அவர்களுக்கு நன்றாக சம்பாவனை செய்வது. நன்றாக என்றால் அவர்கள் கார் வைத்துக்கொண்டு பங்களாவாசம் செய்ய வேண்டும் என்ற அர்த்தமில்லை. ஆனாலும் அதற்காக சுஷ்கம் பண்ணக்கூடாது. இப்போது நிரந்தர அம்சமாகவே ஆகிவிட்ட அந்த பெயரை சொன்னாலே கோபித்துக் கொள்வார்களோ என்னவோ. பியூன் கூட எனக்கு வேற பெயர் தெரியவில்லை. 400-500 என்று சம்பளம் வாங்குகிற காலத்தில் வேத பண்டிதர்கள் டாம்பீகமாக இல்லாவிட்டாலும் கௌரவமான வாழ்க்கையை நடத்தும்படி சம்பாவனை பண்ண வேண்டும். 2 மணி பாடிவிட்டு போகிறவரை கலைஞர் என்று கொண்டாடி 500-1000 கொடுக்கிறீர்களோ இல்லையோ? சிஷ்யர்கள் இல்லாமல் வாத்தியார் ஏது? ஆனதால் நமது வேதம் சாஸ்திரம் கலாச்சாரம் என்றால் அவற்றின் பக்கமே வர பயப்படும் இன்றைய ஹீனஸ்திதியில் இவற்றுக்கும் பசங்களை இழுக்கும்படியான அவர்கள் படிக்க ஆரம்பித்ததில் இருந்தே அவர்களுக்கு அட்ராக்டிவ் ஆன கணிசமான ஸ்டைஃபண்டுகள் தர வேண்டும். படிப்பு முடிந்து போகிற போதும் ஆயுஸ் பூராவும் ஒரு கஞ்சி காய்ச்சி குடிப்பதற்காவது தேவைப்பட்ட ஒரு தொகையை அவன் பேரில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுவிட வேண்டும். மூலத்தை அவன் கையாண்டு ஆளும் பாழும் செய்ய இடம் தராமல் வட்டி மாத்திரமே அவனுக்கு கிடைத்து வரும்படி செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் இப்போதே கொஞ்சம் நடத்தி வருகிறோம். அவனுடைய காலத்துக்கு அப்புறமும் தொகை ட்ரஸ்டை சேர்வது என்றில்லாமல் அவன் தலைமுறைக்கு இந்த வட்டி சேருமாறு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது. அப்போதுதான் இப்படி ஒரு பிதுரார்ஜிதம் கிடைப்பதில் வருங்கால தலைமுறைகளை மனசாட்சி கொஞ்சம் கிளறிவிட்டு நாமும் அப்பா தாத்தா வழியிலேயே வித்தைக்கு வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணுவோம் என்று நினைக்க பண்ணும். எதிர்காலத்திலும் வேதசாஸ்திர கல்வி அதற்குரிய முறையில் தொடர்ந்து நடக்க கொஞ்சமாவது இடம் ஏற்படும்.